ஐயா, எனக்கு தெரிஞ்சு சின்ன பிள்ளையில இருந்து நான் வந்து போனேன். சின்ன பிள்ளையெல்லாம் அவ்வளவு தூரம் எடுத்தேறி யாரும் வரல. முன்னாடி வந்து ரமணர் வந்தாரு, பிறகு வந்து சேசாத்திரி வந்தாரு, சேசாத்திரி விசிறி சாமி வந்தாரு, அப்புறம் மூக்குப்பிடி சித்தர் வந்தாரு. இப்படி சித்தர் புத்தர்னு வந்துட்டு எக்கச்சக்கமா இதாகிட்டு இருக்கு. சாதாரணமா இருந்த இடத்த இவ்வளவு பெருசு சினிமால விளம்பரப்படுத்தணும்னு ரஜினிகாந்த் வந்து ஒரு படம் எடுத்ததுனால இவ்வளவு பெருசுக்கு வந்துச்சு. லைட்டு போட்டாங்க, ஜெயலலிதாமா போட்டாங்க, இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்துருச்சு. இப்ப வந்து கர்நாடகாக்காரங்கிட்ட சொல்லி உனக்கு குலதெய்வம் தான் அவங்க தான் ஃபுல்லா எல்லாம் இடம் முடிச்சுட்டாங்க. இப்ப தமிழ் மக்கள் வேடிக்கை பார்த்து இருக்கோம். அது நிலை மாறணும்னா எல்லோரும் அன்பே சிவம் சொல்லிட்டு அழகா போனீங்கன்னா இயற்கை தான் தெய்வம். பஞ்சபூத சக்தி நிறைஞ்ச இடம் இந்த இடம். ஆனா பிரிச்சு காட்டுறாங்க. அண்ணாமலைக்கு நிகர் எந்த மலையும் இல்ல. Tiruvannamalai ன்னு சொன்னா அவரு சித்தர் வாழும் பூமி, நேரடியா பார்க்கலாம். இதை சுத்தி வர்ற போது உங்களுடைய நோய் தீர்ந்து எல்லாரும் நல்லா இருக்கணும். சிவாய நம திருச்சிற்றம்பலம். நல்லா இருங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? தாராபுரம். பார்த்துட்டே இருக்கேன், மாசம் மாசம் பார்த்துக்கிட்டு இருக்காங்களாம். இது வரைக்கும் என்ன பலனை கண்டீங்க? சட்டம் எல்லாம் சொல்லுங்க. தாராபுரத்துல இருந்து வர்றாரு. கை கால் சுகத்தை கண்டீங்களா? பொய் சொல்லாம சொல்லுங்க. பொய் சொல்லாம சொல்ற. நீங்க உங்க பேர் என்ன பேரு? ராஜன். இது வந்த இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கீங்க? பாத்தீங்களா? இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு கஷ்டத்தை கண்ணீர் வடிச்சிருவீங்க. இனிமே நல்லா இருக்குன்ற நம்பிக்கையில போகணும். எல்லோரும் அன்பே சிவம். இடது பக்கமே போனீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இறைவன் எந்த பக்கம் இருக்காரு? இருதயம் நின்னுச்சுன்னா போச்சு. இங்க இருக்காருனாலும் இருதயம் தான் நமக்கு வேலை செய்யறது, மூளைக்கு வேலை செய்யறது இங்க. இருதய ஓட்டம் கை கால் நல்லா இருக்குன்னா இந்த சைடு தான் போகணும், இந்த சைடு வரணும். நீங்க குண்டக்க மண்டக்க செல்போனை பார்த்தா வண்டி மீதி ஏறி போனா வீடு போய் செல்லலாம். வண்டி நம்ம மேல கோயந்தா பேசலாம். டூ வீலர்னு பேரு. அந்த டூ வீலர்ல 10 பேர் போனீங்கன்னா யாருக்கு சொல்லுவாங்க? வண்டிக்காரனை சொல்லணுமா, இறைவனை சொல்லணுமா? நம்மளே யானை தான் தலையில மண்ணளிக்கிறோம் விடுறாங்க. உண்மையாக ஆன்மீகத்துக்கு இந்த பாருங்க, வாங்க இங்க வாங்க. இந்த அம்மா பாருங்க மொட்டை அடிச்சிருக்காங்க. இங்க வாங்கம்மா, நீங்க வாமா, வாச்சலாம். இந்த பிள்ளை எப்படி இறைவனோட அருள் இருக்கு. இந்த பிள்ளை எந்த தேசம் யாரு தெரியாது. கலாச்சாரம் எப்படி இருக்கணும், இப்படி இருக்கக்கூடாது. அந்த பருவம் அடைஞ்சோன்னா அவங்க மாறாக்கு போடணும், இந்த மாதிரி போடணும். நாம தப்பு தப்பா உருவத்தை காட்டிட்டு போனா தப்பு நடக்கும். அந்த அளவுக்கு விடக்கூடாது. ஜாதி மதம் இல்லை. நீ வந்து இறைவனுடைய பிள்ளை. உன் பேர் என்ன? ஒரு ராஜஸ்ரீ. நீ என்ன செய்யணும்? அடுத்து வரும்போது ஒரு மாறாக்கு போட்டுக்கணும். இப்படி எல்லாம் போகக்கூடாது. தப்பு யார் மேல வருது? இங்க வாமா, நீ வாமா, வாமா, வாடா, உன்னை ஒன்னும் சொல்லல. உதாரணம் வா, தப்பா நினைக்காங்க வா. பெத்த பிள்ளை அவ யார் எவரும் தெரியாது, என்ன தேசம் தெரியாது, மாறாக்கு போட்டிருக்காங்களா இல்லையா? நாமளே நம்மளை கேவலப்படுத்துறோம். நம்ம இந்து மதத்தை அழிக்கிறோம். ஜாதி பாரு, பத்திரிகையில எல்லாம் என்ன போடுறாங்க தெரியுமா? அந்த பிள்ளையை கெடுத்துட்டான், இந்த பிள்ளை கெடுத்துட்டாங்க, இவங்களை கெடுத்துட்டான், இதுதான் சொல்றாங்க. நல்ல புத்தகம் இருக்கா? சினிமால விளம்பரத்தை பாரு, மாடர்ன் கேர்ள் மாடர்ன் பாய்ன்னு சொல்லி கெட்டு குட்டிச்சோரா போயிட்டு இருக்கு. செல்போனு கெட்டு போச்சு. அதனால உண்மையான ஆன்மீகத்துக்கு வரும்போது இப்படி எல்லாம் வரக்கூடாது. நீங்க வீட்டுல எந்த கதியில இருங்க, ஒழுக்கத்தை கத்துக்கங்க. மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும், பூவும் பொட்டுமா இருக்கணும், நேர்வாக எடுக்கணும். இங்க வாமா, உன்னை கேள்வி பண்ணல, வாமா. உன் பேர் என்ன பேரு?
லட்சுமி. இங்க வாங்க, இங்க வாங்க. இந்த அம்மா பாருங்க, எலும்பு தோலா இருந்த என்னைய மாதிரி இருந்தாலும் காட்டுமா, பயப்படாதம்மா. எப்படி இருக்காங்க? பூவும் போட்டு எப்படி இருக்காங்க? வளைவி. இப்படி பெண்ணா பிறந்தா இப்படி இருக்கணும், ஆணா இருந்தா இப்படி இருக்கணும், மீசை வச்சுக்கணும். இப்ப ஆம்பளை எல்லாம் பொம்பளை ஆயிட்டாங்க, பொம்பளை எல்லாம் ஆம்பளை ஆயிட்டாங்க. அந்த மாதிரி நிலை வரக்கூடாது. நெத்தி நிறைய விபூதி பூசணும், மங்களகரமா இருக்கணும். நம்மளை பார்த்தா கையெடுத்து கும்பிடணும், சே அப்படின்னு போக கூடாது. இறங்கணும்னே வந்து கையேத்திட்டு பிச்சைக்காரன் ஆயிரணும், வல்லரசு நாடாகணும். அன்பே சிவம், அன்பே சிவம் சொல்லுங்க, அன்பே சிவம், சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எப்ப போகணும்? இடது கை செல்லே போகணும். ஒழுக்கத்தை கத்துக்கங்க. எந்த தேவையில்லாத புஸ்தகங்களை படிக்க கூடாது. தாய்மார்களை வாங்க, 6 கஜ சேலை இங்க பாருங்க, வாங்கம்மா வாங்கம்மா. இந்த மாதிரி வரணும். பெண்ணா பிறந்தா இப்படி வரணும். இறந்தா கூட நம்ம வீட்டை விட்டு வெளியில போக கூடாது. அப்ப என்ன சொல்றாங்க? ஆத்மா ஆன்மா கூட கடைசி கட்டத்துலதான் கிருஷ்ணான்னு சொல்றாங்க. யார் தெரியுமா? பஞ்சபாண்டவர்ல அதான் தீப்பாஞ்சால். அவன் சேலையை வந்து யாரு இருக்கிறா? துரியோதனன் எடுக்கும் போது அப்ப கூட அவர் கூப்பிட முடியல, இருக்கிறா சேலைய. அப்ப என்ன சொல்ற துரியோதனா, கிருஷ்ணா அப்படின்னு சொன்னதுதான் அந்த உடம்பே வந்து மாறுது. நம்ம உடம்ப யாரும் காட்டக்கூடாது. பத்திரமா போயிட்டு வா. சீதாதேவிக்கு வந்த கஷ்டம் யாருக்கும் வரக்கூடாது. காலையில விழுவாங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க தாய். யாருக்காலையும் விழுகாதீங்க. சிவாய நம்ம திருச்சிற்றம்பலம். யாருக்காலையும் விழுகாதீங்க. மாறாக்கு போட்டுக்கணும் தாய். நீ சிவனடியாரா இருக்க, அழகா இருக்க, அம்சமா ஒரு மாறாக்கு போட்டுக்கணும். இன்று முதல் மாறி எல்லாரும் மாறாங்க. நம்ம உடம்ப காட்டுறதுனால தப்பு நடக்குது, புரியுதா? அவனுக்கு என்ன தெரியும்? கழுதை தெரியுமா கற்பூர வாசனை? தப்பான என்ன தாயா நினைக்க மாட்டேன், சகோதரன் நினைக்க மாட்டேன். தப்பு தப்பா நினைக்கிறா, தப்பா நினைக்கிறா. வாங்க தாய், இங்க பாருங்க எப்படி வர்றாங்க பாருங்க. செல்போன் அமர்த்திருமா, செல்போன் அமர்த்தி இறைவனை நாடுனா உனக்கு இறைவன் கூட வருவாரு. இங்க வாங்க குட்டியம்மா, அப்படியாங்க அப்படியாங்க, ஓடுறா பாரு பயந்துட்டு. சரி, நல்லபடியா இருக்கு, நல்லா இருக்கணும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகான்னு போட்டோ எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, ஒருத்தர் ஒருத்தர் தொடக்கூடாது. சும்மா 10 பேர் ஆடு மாடு மாதிரி செம்பிளி கடா கூட்டத்துல இருக்க மாதிரி போனீங்கன்னா அது அன்பு இல்ல, பாசம் இல்ல. உண்மையான இறைவனை அருள் நான்னா உங்களுக்கு நோய் நொடி வராது. தீர்க்காயுசா பேரும் புகழும் சீரும் சிறப்பும் செல்வாக்கா சொல்வாக்கா இருக்கணும். போனை கட் பண்ணுங்க, வீட்டுல போய் பாருங்க. நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும், நாடு நாடு நல்லா இருக்கணும்ப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம், அன்பே சிவம் சொல்லிட்டே போங்க. சிவாய நம, அன்பே சிவம், திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம், வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, ஞானவேல் முருகா. இங்க வாமா, வா அப்படியா. பிள்ளைக்கு நேர்வாக எடுக்கணும். உன்னோட பேரு என்ன பேரு? கார்த்திக்கு. தாவணி போட்டு மேல போட்டுக்கணும், நேர்வாக எடுக்கணும், பூ போட்டா வரணும், வளைவு போடணும். போயிட்டு வாங்க. பள்ளிக்கூடத்துல வளைவு போடக்கூடாது, பூ போட்டு வைக்க கூடாதுன்னா பைத்தியக்காரப்ப. இந்திய தாய் என்ன செய்யற? பாரத மாதமா இருக்கணும். பூ போட்டு இழந்துட்டாங்கன்னா மரியாதையே இருக்காது. எல்லாரும் பூவும் போட்டோட சந்தோஷமா மஞ்சள் தேய்ச்சி மகாலட்சுமா இருக்கணும். அப்பதான் நம்ம நாடு வல்லரசு நாடா இல்லாட்டி பிச்சைக்கார நாடா ஆயிரும். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா. அம்மா மறந்துடாம ஒரு சால்வை வாங்கி போட்டுறணும். அம்மா மிச்சம் சொல்றேன், நல்லா இருக்கணும். சால்வை வாங்கி போட்டுருங்க. இல்லைன்னா நீங்க கலாச்சாரம். வெளிநாட்டு மக்கள் சேலை கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, நம்ம மக்கள் அவுத்து போட்டுட்டு அலைஞ்சீங்கன்னா எப்படி இருக்கும்? இறைவன் மேல குற்றம் சொல்லக்கூடாது, அரசு மேல குற்றம் சொல்லக்கூடாது, நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா, அண்ணாமலை கரோரா. ஐயா.